இங்கே பாருங்கள், ஒரு பெண்மணி பாருங்கள், ஒரு ஸ்டூடெண்ட்டாக வந்து காய்கறி வாங்கக்கூடிய இடத்துல நிற்கிறார்கள். அங்கே ஏன் அங்கே நிற்கிறாங்கன்னா, அந்த சிறுமியின் காதில் இருக்கக்கூடிய கம்மலை வந்து கழட்ட முயற்சி பண்ணுறாங்க. அது கிடைக்காததுனால அடுத்து வந்து அந்த சிறுமியின் கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த செயினை வந்து எப்படியாவது கட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுதுன்னா, பேக்கில் இருக்கக்கூடிய அந்த கட்டிங் பிளேடை எடுத்து அந்த குழந்தையின் நகையை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்குது. அந்த குழந்தை அழுத உடனே தான் அந்த மற்றவங்க எல்லாருக்குமே தெரிய வருது. இந்த பெண் பாருங்கள், கையில் கட்டிங் பிளேடோட சுற்றிட்டு இருக்கு. ஸோ முதல்ல வந்தோடனே அந்த காதில் இருக்கக்கூடிய கம்மலை தான் அந்த கட்டிங் பிளேடில் கட் பண்ண முயற்சி பண்ணுது. ஆனால் அந்த குழந்தைக்கு வந்துட்டு நல்லா நறுக்குன்னு வலிச்சதுனால உடனே அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு தக்காளி வாங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு மறுபடியும் பாருங்கள், கரெக்டான சமயத்தில் அந்த குழந்தையினுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த நகையை வந்து செயினை வந்து கட்டிங் பிளேடில் கட் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு போயிடுது. ஸோ இது பார்க்குறதுக்கே பேரதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட் கெட்டப்பில் வந்திருக்கக்கூடிய இந்த பெண் வந்து எவ்வளவு சாதாரணமாக அந்த கட்டிங் பிளேடை யூஸ் பண்ணி அந்த குழந்தையின் நகைகளை பறித்துட்டு போகிறத பார்க்கும்போது உண்மையாலுமே பேரதிர்ச்சியாக இருக்குது. ஸோ குழந்தைகளுக்கு நகை அணிவித்து வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கட்டிங் பிளேடோட நம்மளை சுற்றி திருடர்கள் இருக்கிறார்கள்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.